Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஸோ இது எல்லாமே கஸ்டமைசேஷன்ஸ் ஆர்டர் தான். ஸோ அதெல்லாம் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்ன ப்ராடக்ட், என்னென்ன ப்ரைஸுன்றது எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ட்ரையாங்கிள். ஸோ இந்த ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். பட் ஆனால் இப்போ ரீஸ்டாக் ரெட் கலர் பண்ணோம். ஸோ ரெட் கலர் க்ளோஸ் ஆகிடுச்சு. எல்லோ கலரும் க்ரீனும் அவைலபிள். ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. பேர் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ வேணும்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி இன்ச்சஸ் உடைய steps, three steps closed, twenty inches. அந்த விளக்கு வைக்கிற இந்த ஸ்பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா three and half inches. So இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா red colour with white colour காம்பினேஷனில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ டுவெண்ட்டி இன்ச்சஸ்ஸு, ஸோ க்ளோஸ்டே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். ஸோ வேணும்னா மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. சிலது வந்து ஆர்ச்சோடு இருக்கும், சிலது வந்து ஆர்ச் இல்லாமல் இருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் ஆர்ச்சோடு கொடுக்குறதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ ஆர்ச்சோடு கொடுத்தா எங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஷிப்பிங் அதிகமாக போகுது கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ அந்த வால்யூமெட்ரிக் அனாலிசிஸ் படி போடுறப்போ ஸோ பெட்டர் நாங்கள் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அந்த ஆர்ச் இல்லாமலும் கொடுக்குறோம், இல்லைன்னா ஆர்ச்சை தனியாக வச்சு கூட அனுப்பிடுறோம். ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் தான், அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் இன்ச்சஸ்ஸு. சிக்ஸ்டீன் இன்ச்சஸில் டூ ஸ்டெப்ஸ் க்ளோஸ்டில் இதே டிசைன் போட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இது சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் அப்படின்றதுனால டூ ஸ்டெப்ஸ் தான். பட் ஆனால் இதோடைய அகலம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஃபைவ் இன்ச்சஸ் கிட்ட வச்சுருக்கோம். ஸோ அதுக்காகவே வந்து இது எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பா எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. ஸோ இவ்வளோ இது மட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் இன்ச்சஸ் கிட்ட கவர் ஆகுது. நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் ஷேட்டில் பண்ணி கொடுத்துருக்க பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க சிம்பிளாக. ஸோ இது வேணுன்ற இதுவுமே பயனுண்டு தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு ப்ரௌன் கலரில் சிம்மாசனம். இந்த சிம்மாசனம் ப்ளைனாகவும் கொடுக்குறோம், பெயிண்ட்லேயும் கொடுக்குறோம். ஸோ ப்ரௌன் கலரில் ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ இதோடைய பீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸு. இது வித்தவுட் கோட் எடுக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ வேணும்.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸ் ஃபுல் பிங்க் பார்த்துருப்பீங்க, பிங்க் வித் க்ரீன் பார்த்துருப்பீங்க, எல்லோ பார்த்துருப்பீங்க, ஒயிட் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இது ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனில் கொண்டாந்துருக்கோம். ஒயிட் வித் பிங்க் காம்பினேஷனில். ஸோ ரொம்ப பார்க்கவே சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம் இந்த கலரு. இதோடைய ப்ரைஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சௌக்கி. இந்த சௌக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒரு ராஜஸ்தானி ஜெய்ப்பூர் அந்த டிசைனில் ரெடி பண்ண ஒரு சௌக்கி தான். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand two hundred plus shipping add ஆகும். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முருகர் ஸ்டாண்டு தான். ஆறு படை வீடும் ஒரே இதில் ஒரே டிஸ்பிளேல வச்சுருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான லேமினேஷனோட ரெடி பண்ண ஒரு மாட விளக்கு தான். இந்த மாட விளக்குடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபர் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த மாட விளக்கு வித் பில்லோடையே கொடுக்குறோம். வேல் வந்து சும்மா வச்சுருக்கோம், அவ்வளோதான். இதோடைய ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரிய நம்மளும் புக் பண்ணி. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.